ஒரு சாதாரண ஏழை எளிய விவசாயிகள், சாதாரண ஒரு விதவை தாய், ஒரு சாதாரண மாற்றுத்திறனாளி எங்கேயாவது அரசு இடத்தில் ஒரு குடிசை போட்டு இருந்தானா உங்க இயந்திரம் வருது, உங்க தாசில்தார் வரார், உங்க ஆர்டிஓ வரார், உங்க டிஆர்ஓ வரார், இயந்திரத்தை கொண்டு வந்து இடித்து தரமட்டமாக்குறீங்க, இது அரசுக்கு சொந்தம் என்று சொல்கிறீர்கள். அப்படி அரசுக்கு சொந்தமான எங்கள் நிலத்தை, நாலாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான நிலத்தை ஒரு தனியார் கார்பரேட் முதலாளிக்கு தாரை வார்த்ததற்கு உடந்தையாக இருந்த எவ்வளவு பெரிய கொம்பனாக இருந்தாலும் மக்கள் மன்றத்தில் அவன் நிறுத்தி தண்டிக்கப்பட வேண்டும். பத்திரிகை ஊடக நண்பர்கள் இங்கு இருக்கிறார்கள், மனச்சாட்சியோடு வேலை செய்யக்கூடியவர்களும் ஒரு சில பத்திரிகையில் இருக்கிறார்கள். இன்னைக்கு சந்த மதிப்பு இவ்வளவு தொகை போகின்ற போது இந்த மனச்சாட்சி உள்ள பத்திரிகை நண்பர்கள் இதை நாடு முழுக்க இது மிகப்பெரிய ஒரு பிளாஸ்ட் நியூஸாக, பிரேக்கிங் நியூஸாக வெளியிடாதது இந்த ஊடக தர்மமா இது? இவ்வளவு நாளா போராடி இருக்காங்க, இதை மாநில செய்தியாக மாற்றவில்லை பல பத்திரிகை ஊடக நண்பர்கள். சில பத்திரிகை ஊடக நண்பர்கள் மாற்றியிருக்கிறார்கள், அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.